Hi hello friends, welcome to Ammavum chutti pasangalum. இப்போ இந்த ஒரு ஷார்ட் vlogல எதை பற்றி பார்க்க போகிறேன்னா, சுட்டீஸ் வீக்கெண்டில் என்னென்ன வேலைகள் பண்ணாங்க அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து பார்த்தோம்னா தோட்டத்தில் வந்து நிறைய தேங்காயெல்லாம் வந்து கீழே விழுந்துட்டு இருந்துச்சுங்க. ஸோ எல்லாத்தையும் வந்து ஒன்றா கலெக்ட் பண்ணி டிராக்டரை போட்டு கொண்டு போகலாம் தாங்க இன்றைக்கோட வேலை. ஸோ சுட்டீஸ் வந்து பார்த்தோம்னா எல்லா தேங்காயும் வந்து எடுத்து போட்டுட்டு இருந்தாங்க. பட் வந்து அவங்க ஒரு பர்மிஷன் கேட்டிருந்தாங்க. என்னென்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டா கிணத்துல வந்து குளிக்கிறதுக்கு பர்மிஷன் கேட்டிருந்தாங்க. நானும் ஓகே சொன்னதுனால எல்லா வேலைகளும் வந்து ஸ்பீடாக பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ நான் வந்து நானும் பொழிலனும் இங்கே இருக்கக்கூடிய தேங்காய் எல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம். பொழிலன் வந்து என்னோடய ஃப்ரெண்டோட பையன். எப்பப்பெல்லாம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்போ வந்து தோட்டத்துக்கு வந்துடுவான். தோட்டத்துக்கு வந்துட்டு இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறது அவனுக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிச்சதாக இருக்குது. அவனுக்கு வந்து ஒரு ஒரு தேங்காவாக எடுத்து போடாமல் ரெண்டு தேங்காவாக ஒன்றா எடுத்து எப்படி போடுறதுன்னு வந்து சொல்லி கொடுத்துட்டு இருந்தேன். கொஞ்சம் காமெடி பண்ணிட்டு சிரிச்சுட்டு அந்த மாதிரி தாங்க எல்லா வேலையும் ஆகிட்டு இருந்தது. இப்போ சுற்றி நீங்கள் பார்க்குறீங்களா, அங்கே கீழெல்லாம் வந்து க்ளீனாக இருக்கு இல்லையா? இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தோம்னா நிறைய வந்து களை செடிகள் ரொம்ப புதராக இருந்தது. உழுது இருக்குங்க இப்போ தான். இப்போ அதனால தான் க்ளீனாக இருக்குது. இல்லைன்னா கால் வைக்கிறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருக்கும். கவியரசும் இப்போ வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இவன் வந்து பார்த்தோம்னா இப்போ தான் த்ரோ பால் போடுற மாதிரி தூக்கி தூக்கி போட்டு விளையாடிட்டு இருந்தான். அதில் இதில் வேற கவியரசுக்கும் பொழிலனுக்கும் ஒரே ஃபீலிங்க. என்னன்னா தர்ஷிகா இல்லைன்னு. தர்ஷிகா இருந்தால் அவளும் சேர்ந்து இந்த மாதிரி வேலை செஞ்சிருப்பா அப்படின்ட்டு. ரொம்ப பாசக்கார பிள்ளைங்கன்னு நினச்சிக்காதீங்க. ஸோ சாப்பிடும் போதெல்லாம் ஒரே அடி தடி தான் எல்லாருக்குமே. வேலை செய்யறதுக்கு மட்டும்தான் வந்து இந்த மாதிரி வந்து <laughs> சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து வந்து இவங்க என்ன பண்ணாங்க பார்த்தோம்னா, மாடுகள்லாம் மேய்ச்சலுக்கு அவுத்து விட்டுட்டு இருந்தாங்க. குழந்தைங்க வந்து கொஞ்சம் தைரியமாகவே வந்து இங்கே இருக்கக்கூடிய வேலைகள்லாம் வந்து செஞ்சுட்டு இருந்தாங்க. ஸோ எதுவாக இருந்தாலும் கூட இருந்து அவங்களை கைட் பண்ணோம்னா சின்ன வயசுலேருந்தே எல்லாத்தையும் பழகிக்கலாம். யாருக்குமே எந்த ஒரு லைஃபுமே வந்து பார்த்தோம்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்ல முடியாது. எப்படி வேணாலும் அமையலாம். ஸோ வந்து பார்த்தோம்னா எல்லா வேலையும் செஞ்சு பழகிக்கணும் அப்படின்றது தான் என்னுடைய தாட்டு. நல்லா படிச்சுட்டு டை சூட்டு கோட்டோட வந்து ஏசி ரூமில் தான் வந்து வேலை செய்யணும் அப்படின்னு வந்து எல்லாம் நினைப்போம் மோஸ்ட்லி வந்து பார்த்தோம்னா. ஆனால் எனக்கு வந்து அந்த மாதிரி விருப்பம் இல்லைங்க. ஸோ அதுவும் இருக்கணும். அட் சேம் டைம் வந்து பார்த்தோம்னா நமக்கான வாழ்வியல் முறையில் நமக்கான தேவைகளை நிறைவேற்றிருக்கிறது வந்து பார்த்தோம்னா நம்ம கையில் தாங்க இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்துலேயும் ரொம்ப அட்வான்டேஜாக இருக்காங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்கு, ரொம்ப வந்து நாலேஜ்ஃபுல்லாக இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தோம்னா நம்மளுடைய பாரம்பரியம், விவசாயம், தற்சார்பு, அறிவியல், தொழில்நுட்பம், அது மட்டும் இல்லைங்க, அரசியல் சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள்லையும் அவங்களுடைய நாலேஜ் இருக்கணும் அப்படின்றது தாங்க என்னுடைய கருத்தாக இருக்குது. ஃபைனலாக எல்லா மாடுகளையும் வந்து குழந்தைங்க அழகாக மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க. ஸோ அதை விட்டுட்டு வந்துட்டு அவங்க ஒரு பர்மிஷன் கேட்டாங்க இல்லைங்களா ஸ்டார்டிங்லேயே, எல்லா வேலையும் முடித்தா கிணத்துல குளிக்கிறதுக்கான பர்மிஷன், அதை இப்போ நம்ம அவங்களுக்கு கொடுத்தாச்சு. அதுக்காக இப்போ வந்து கிணத்துல எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு குளிச்சுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா.
தண்ணிக்குள்ளே நிற்கும் சாமி. ஏய், என்னை இதுதான் வேலை நிக்காத வேலை நிக்க அடிச்சாட்டோ கேட்டியா? வேணும்னே வந்து நிக்க வாங்கி வச்சுக்கோ. ஏய், என்ன இது காத்துல மணக்குது?
ஃபைனலாக தர்ஷிகாவும் இவங்க கூட வந்தாச்சு. ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணி குளிச்சுட்டு இருக்காங்க இல்லைங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்முடைய Ammavum chutti pasangalum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க. Thanks for வாட்சிங்.